அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு கோயம்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் ராக்கிப்பட்டி வில்லேஜோட அட்ஜாயிண்டில், அதாவது ஹைவேஸ்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ராக்கிப்பட்டி வில்லேஜோட அட்ஜாயிண்டில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அந்த வீட்டுமனை வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவாக வடிவமைச்சிட்ருக்கோம். என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஆர்ச்சி கேட்டு, வீட்டுமனை பிரிவை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி மற்றும் 23 அடி அகலத்தில் தார் சாலை, தார் சாலையோட ரெண்டு பக்கமும் காங்கிரீட் ட்ரைனேஜ், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு, அது மட்டும் இல்லாமல் மரக்கன்று, குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட்டு அப்படின்னு அனைத்து வசதிகளோட நம்ம அந்த வீட்டுமனை பிரிவை வந்து வடிவமைச்சிட்ருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் லீகல் புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 வருடங்களுக்கான ஒரு டாக்குமெண்ட் வந்து நம்மளே வந்து லீகல் புக்காக வந்து போட்டு கொடுத்துட்றோம். உங்களுக்கு தேவையான அனைத்து சந்தேகங்களும் தீர்க்கக்கூடிய வகையில் அந்த டாக்குமெண்ட் எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டு நம்ம இந்த ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவை உங்களுக்காக வடிவமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டுமனையை வந்து நேரில் பார்வையிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனல் மூலமாக நீங்கள் வீட்டுமனையை வாங்கும் பொழுது ஒரு ரூபாய் கூட யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. என்ன ஒரு காரணம், இது டைரக்ட் கம்பெனி சேலுங்க. உடனடியாக உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நன்றி.